சாரி ரஞ்சனி, உங்களுக்கும் காவியாக்கும் இடையில இப்படி ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க எதுக்கு கதிர் சாரி கேக்குறீங்க? சில விஷயம் எனக்கே இப்பதானே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஊரை விட்டே போயிருப்பேன்.
ம் இல்லை ரஞ்சனி, நீங்க அப்படி பண்ணியிருந்தாதான் அது இன்னும் தப்பா இருந்திருக்கும். என் மேலேயும் தப்பு இருக்கு. கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லாம இருந்ததால அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னே தோணலை. உங்களை பத்தி நான் பல தடவை கேட்டுட்டேன். ஆனா நீங்க உங்களை பத்தி அரைகுறையா தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதனால இப்ப கேட்குறேன், ப்ளீஸ் உங்களை பத்தி கொஞ்சம் முழுசா சொல்லுங்க.
கடவுள் படைப்புல சில பேரு இங்க பிறந்ததுக்கு பிறக்காமலே இருக்கலாம்னு சொல்லுவாங்க. நானும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்தவதான். அப்பா அம்மா யாருன்னு தெரியாம அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த என்ன ஒரு அப்பா அம்மா தத்தெடுத்துட்டு போனாங்க. என்னோட நேரம் போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் மறுபடியும் அனாதையா நின்னப்போ எனக்கு ஆதரவா நின்னது என்னோட கணேசன் சித்தப்பா தான். அவர் என்ன தத்து எடுத்துட்டு போனவரோட தம்பி.
அப்ப காவியா அவங்க அம்மாலாம் எப்படி தனியா வந்தாங்க?
சித்தப்பா என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. என்ன அவங்க இவ ராசி இல்லாத குழந்தை, இவளை இங்க கூட்டிட்டு வராதீங்கன்னு அவருக்கும் எங்க சித்திக்கும் சண்டை. சித்தப்பா கிட்ட அவங்க அவருக்கு நான் முக்கியமா இல்ல அவங்க முக்கியமான்னு கேட்டாங்க. என் சித்தப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம நான் தான் முக்கியம்னு அவங்க கிட்ட சொல்லிட்டாரு. அதனால அவங்க கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டே போயிட்டாங்க.